அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஜாதகம் என்பது எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்னம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம் என்று பார்த்து ஜாதக பலனை அந்த நட்சத்திரத்தின் வகையில் ஒவ்வொரு ஜாதகர்களும் கூறி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய பொழுது ஒருவருடைய தசா புத்தி நாதன் வேலை செய்யுமா, இல்லைனா புத்தி நாதன் வேலை செய்வாரா, இல்லை புத்தியில் இருக்கக்கூடிய அந்தரம் வேலை செய்யுமா என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். ஒருவருடைய ஜாதகத்தில் தசா புத்தி பிறக்கும் பொழுது வருகின்ற தசா புத்திகள் அவருக்கு வேலை செய்வது என்பது அவருடைய ஜாதகத்தின் அந்த தசாநாதனை பொறுத்து உள்ளது. மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானத்தை பொறுத்தளவில் ஒருவர் ஆறு எட்டு பன்னெண்டு இடங்களில் அந்த தசாநாதன், ஒரு சின்ன உதாரணத்திற்கு செவ்வாயை எடுத்துக்கொள்வோமே. செவ்வாய் என்பவர் இந்த காலபுருஷ சத்துவத்திற்கு முதல் அடிப்படையில் மேஷத்திலையும் விருச்சகத்திலையும் வரக்கூடியவர். அது உச்ச இடம். அவர் நீசப்படக்கூடிய கடகத்திலோ இருந்தால் அந்த தசா புத்திகள் வரும்பொழுது அது எட்டாம் இடமாக இருந்தாலோ ஆறாம் இடமாக இருந்தாலோ அந்தந்த வேலைகளை காட்டத்தான் செய்யும். தசாநாதன் என்பவர் ஒருவருக்கும் ஒவ்வொரு தசையை பொறுத்து இருக்கிறது. செவ்வாய் என்றாலே அதற்கு ஒரு திசை உண்டு. என்ன திசை? செவ்வாய் திசை ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷ காலகட்டங்களில் ஒரு மனிதன் என்னென்ன காரியங்கள் செய்கிறார் என்றால் ஒவ்வொரு அந்தந்த ராசி கட்டங்களில் செல்லும் பொழுது அந்தந்த மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். ஒன்றும் புரியலை நீங்கள் சொல்கிறது. நாங்கள் கேட்குற கேள்வி என்னையா, தசாநாதன் நல்லா இருக்குமா? சரி, தசாநாதன் அப்படிங்கிறது ஒரு டைரக்டர் கணக்கு. டைரக்டர்னா படம் இயக்குபவர். அவர் படம் இயக்குனாதான் அடுத்த கதாநாயகன் நடிக்க முடியும். கதாநாயகன் யார்? புத்திக்காரகர், வலிமை. அதாவது ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு புத்திக்காரகனுடைய அமைப்பு உண்டு. அந்த புத்திக்காரகனுடைய அமைப்பு இருந்தால் தான் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதேபடி அவர்கள் ஆக்ட் பண்ண முடியும். அப்புறம் அந்தரநாதன் ஒருத்தர் இருக்கார். இந்த அந்தர சூட்சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த அந்தரநாதனுடைய அமைப்புகள் இருந்தால் தான் அடுத்தடுத்த காலகட்டங்கள் போக முடியும். ஒவ்வொருடைய மனிதனுடைய ஜாதகத்தில் திசைநாதன் வழி நடத்தி செல்கிறார். நீ இந்த வழியில் போ, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த திசைநாதன் வந்து நல்ல இடங்களில் வலிமைப்பட்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கை அங்கே சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அப்படி இயக்கிக்கிட்டே போகும்பொழுது அந்த புத்திநாதன் ஒழுங்கான இடத்தில் இருந்தால், வலிமை பெற்றிருந்தால் புத்திநாதன் செய்ப்பார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுக்காருன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த படம் வந்து நல்ல ஹீரோவை போட்டு படம் எடுத்தாலும் அந்த படத்தினுடைய கதை கரெக்டாக அமைந்தால்தான் அது சரியாக அமையும். அதே போல தான் இந்த புத்திநாதனும் இந்த இது எவ்வளவுதான் அமைப்பில் அமைஞ்சாலும் சரி, இந்த கதாநாயகன் என்பவர் யாருன்னு கேட்டால் இந்த ஜாதகம்தான். அந்த கதாநாயகனுடைய இயக்கங்கள் கரெக்டாக அமைந்திருந்தால் புத்திநாதனோ திசைநாதனோ இல்லைன்னா அந்த தூஷமமோ இருக்கக்கூடிய இதெல்லாம் வலுவிட்டு போய்விடும். கதாநாயகன் ஒழுங்காக இருந்தால் தான் கதை நன்றாக இருக்கும். ஜாதகம் என்பது ஒரு கதாநாயகனை பொறுத்து அவனுடைய வாழ்க்கை. ராகு கேது அமைப்பில் அத்தனை ஜாதகத்துடைய அத்தனை நட்சத்திரமும் இருந்தால் கதாநாயகன் என்பவர் கதாநாயகனாக இருக்க மாட்டான், கலங்கும் நாதனாக இருப்பான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.